ஜிஆர்டியின் காதணி கொண்டாட்டம். விதவிதமான கலெக்ஷன்களில் இருந்து விரும்பியதை தேர்ந்தெடுங்கள், அனைவரையும் தலையாட்ட வையுங்கள். G R T jewellers.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
It's time for a W turn. Brought to you by D A C. Book your dream home in your woman's name and enjoy free registration worth up to eight lakhs.
Kalyanamalai.
பெண்மையை போற்றுவோம் கல்யாண மாலை சிறப்பு நிகழ்ச்சி சென்ற வார தொடர்ச்சி.
பெண்மையை போற்றுவோம் அப்படின்னு ஒரு தொடரை நாம் பேசினால் பாரதியாரினுடைய வரி இல்லாமல் அந்த தொடரை நாம் பேச முடியாது. பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா என்கின்ற வார்த்தையை பேசாமல் பெண்மையை நாம் போற்ற முடியாது. ஆனா எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டு போயிட்டார். இன்னைக்கும் நாம திரும்ப திரும்ப அதை சொல்லிட்டே இருக்க வேண்டியிருக்குல்ல. பெண்மை வாழணும்னு அவர் கூத்திடணும்னு ஆசைப்பட்டார். அதை இன்றைக்கும் நான் ஆஹோ அப்படித்தான் பண்ணணும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு நாம இன்னைக்கு யோசிக்கிறோம்னா உண்மையிலேயே பெண்மைக்கு நாம ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கோமா, சந்தோஷமா இருக்கோமா, அவர்களை வாழ வைக்கிறோமா பெண்களை அப்படிங்கிற ஒரு சின்ன சின்ன கேள்விக்குறி இருக்கோ அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நாம இன்னைக்கு நின்றுட்டு இருக்கோம். அதாவது அது முற்றுப்புள்ளி இல்லை, அது தொடர்கின்றது அப்படிங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். ஏன்னா பெண் என்பவள் குடும்பத்தினுடைய மையப்புள்ளி அப்படிங்கிறத நம்ம மறக்கவே முடியாது. அந்த குடும்பத்துல எல்லாருமே பொதுவா என்ன நினைக்கிறோம்னா, நான் பெரும்பாலான குடும்பங்களை சொல்றேன், எக்ஸப்ஷனல் ஃபேமிலிஸ் உண்டு. ஆனா பெரும்பாலான குடும்பங்கள்ல என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, என்னமோ எல்லாமே இயல்பா நடக்கிறது, சுவிட்ச் போட்டா நடக்கிற மாதிரி நம்ம வீட்டுல காரியங்கள்லாம் நடக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க.
ஆனால் அதற்கு பின்னால் ஒரு பெரிய கதை இருக்கின்றது என்பதைத்தான் ஒரு சின்ன நினைவூட்டல் தான் இந்த நிகழ்ச்சி. அப்ப யாரை வச்சு நினைவூட்ட முடியும்? ஒரு சாதித்த பெண்களை வைத்து தான் நினைவூட்ட முடியும். சாதனையாளர்கள் அப்படிங்கிறது யாரோ வெளியில இல்லை, அவர்கள் குடும்பத்திலும் சாதித்து கொண்டு வெளியிலும் சாதித்து கொண்டிருந்தால்தான் அவர்கள் சாதனையாளர்கள். அவர்களை தான் நம்ம பாராட்ட முடியும். அந்த வகையில் பெண்மையை போற்றுவோம் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் சாதனை பெண்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுதல்களும் நன்றியும் வணக்கங்களும். ஏன்னா ஒரு பெண்ணை பாராட்டுறது அப்படிங்கிறது வந்து சில குடும்பங்கள்ல ஒரு இலைமறை காயா தான் பாராட்ட முடியும். அதாவது அந்த வீட்டில் இருக்கிற ஆண்மகனுக்கு எந்த வருத்தமும் வந்துடாத அளவுக்கு தான் அந்த பெண்ணை பாராட்ட முடியும். இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு வரன் தேடும் வைபவம் அப்படிங்கிறது எப்படி இருந்தது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா உங்க எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது ஆண்கள் வந்து தேடுவாங்க, வரன் பார்ப்பாங்க, ஒரு அஞ்சாறு பேரை பார்ப்பாங்க. அவங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு மட்டும் பதில் சொல்வாங்க. மீதி பேருக்கு அவங்க பதில் சொல்லணுங்கிற கடமை கூட அவர்களுக்கு இருக்காது. அவங்க மாட்டிலேயே வந்து போயிடுவாங்க. இந்த பெண்கள் வீட்டில் காத்துட்டு இருப்பாங்க, இவங்க பதில் சொல்லுவாங்க அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்க. ஒரு பதற்றத்தோடு காத்துட்டு இருப்பாங்க. இந்த பெண்ணுக்கு வந்து பெரும்பாலும் அந்த இடத்துல வந்து உரிமை கிடையாது தன்னை முடிவு பண்றதுக்கு. ஆனால் kalyanamalai அதை புரட்டி போட்டது. எப்படின்னா, ஒரு பெண் வந்து kalyanamalai திரு மோகன் முன்னாடி வந்து உட்கார்ந்துட்டு, எனக்கு இப்படிப்பட்ட மாப்பிள்ளை வேணும், என்ன இப்படி பார்த்துக்கணும், என் குடும்பத்தாருக்கு இந்த பெரிய மரியாதையை கொடுக்கணும், நான் வந்து ஒரே பெண், என்னுடைய அப்பா அம்மாவுக்கு நான் எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு ஆண்மகன் என்னுடைய குடும்பத்துல இருந்தா அந்த ஆண்மகனுக்கு என்ன கடமை உண்டோ அந்த கடமையை நான் என்னுடைய பெற்றோருக்கு செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றேன். அப்படிப்பட்ட ஒரு கணவன் எனக்கு வேண்டும் என்று கேட்பதற்கான சுதந்திரத்தை kalyanamalai இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மேடையில் கொடுத்தது. எப்பொழுதுமே பெண்களினுடைய வாழ்த்துக்கள் இருந்தா அந்த நிகழ்ச்சி சிறப்பாக மங்களமா இருக்கும்னு நினைப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த வகையில நிறைய பெண்களினுடைய வாழ்த்துக்கள் கிடைச்சிருக்கு. அதை ஆமோதிக்கும் ஆண்களினுடைய வாழ்த்துக்களும் கிடைத்ததனால்தான் kalyanamalai இத்தனை பெரிய ஒரு விருட்சமாக வளர்ந்து கொண்டிருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். kalyanamalai எந்த ஊருக்கு நாட்டு உலகத்திலே பல பாகங்கள்ல நாங்க kalyanamalai படப்பிடிப்பு பண்ணியிருக்கோம். இதை நான் பெருமைக்காக சொல்லலை. நாங்கள் எந்த ஏர்போர்ட்ல போய் இறங்கினாலும் எங்கே போய் இறங்கினாலும் என்னையோ திரு மோகன் அவர்களையோ சந்திப்பவர்கள் பெரும்பாலும் சொல்லக்கூடிய வார்த்தை, எங்களுடைய ஞாயிற்றுக்கிழமை காலை என்பது கல்யாண மாலையோடு தான் விடியும், எங்களை எழுப்புவதே கல்யாண மாலை தான் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன தோன்றியது என்றால், நித்யஸ்ரீயை பற்றி யோசிக்கும் பொழுது கல்யாண மாலை எழுப்புகிறதா அல்லது நித்யஸ்ரீ அவர்களினுடைய குரல் எழுப்புகின்றதா அப்படிங்கிற கேள்விதான் எனக்கு எழுகின்றது. ஏன்னா ஒரு கம்பீரமான குரல், அதாவது அந்த காலத்துல தூங்கி கிடந்த இந்திய சமூகத்தை எழுப்பிய குரல் டி கே பட்டம்மாள் அவர்களினுடைய குரல். அந்த வம்சத்தில் வந்தவர் நித்யஸ்ரீ மகாதேவன் அவர்கள். அப்ப அந்த நித்யஸ்ரீ மகாதேவனுக்கு இந்த குரலும் இந்த வளமும் அந்த உத்வேகமும் இருப்பது இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை.
Kalyanamalai.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
பெண்மையை போற்றுவோம் கல்யாணமாலை சிறப்பு நிகழ்ச்சி தொடர்கிறது.
பெண்மையை போற்றுவோம் அப்படின்ற இந்த ஒரு பெண்களை போற்றுகின்ற, பெண்களை ஆராதிக்கின்ற, பெண்களை கொண்டாடுகின்ற இந்த ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை அதில் எனக்கும் ஒரு பங்களிப்பு கொடுத்து இந்த ஒரு பாராட்டை எனக்கு கொடுத்திருப்பது நான் பெரிய பெருமையாக நினைத்து கொள்கிறேன். அவங்க சொன்னாங்க, என்னுடைய பாட்டியும் குருவுமான திருமதி டி கே பட்டம்மாள் அவர்களை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது முப்பத்தி ரெண்டில் ஒரு குடும்ப பின்னணியிலேருந்து சபையேறி பொது கச்சேரிகள் பண்ணுறது அப்படின்றது அதற்கு ஒரு மரியாதை கிடையாது, அது கௌரவம் கிடையாது, அது செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் அதை முறியடித்து தான் சபையேறினதோடு இல்லாத இன்னைக்கு வரைக்கும் அவங்கள ஃபாலோ பண்ணி எங்களை மாதிரி பெண் பாடகிகள் குடும்ப பின்னணியிலேருந்து வந்து பாடுறோன்னா அவங்களுக்கு முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கணும். இந்த சபையில் அதை நான் வந்து ஷேர் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப பெருமையாக கருதுகிறேன். அவங்க விடாத கச்சேரிகளில் தேசபக்தி பாடல்களை அத்தனை கச்சேரியிலையும் பாடுவாங்களா, அது கோவில் கச்சேரியோ சபை கச்சேரியோ எதுவாக இருந்தாலும். சில சமயத்தில் திரு மாப்போ சிவஞானம் ஐயா அவர்கள், தீரர் சத்தியமூர்த்தி அவர்கள், திரு ராஜாஜி அவர்கள் அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களா, அம்மா நீ சின்ன பெண்ணாக இருக்க, இது வந்து நான் சொல்கிறதெல்லாம் தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி அந்த காலகட்டத்தில் நீ இந்த மாதிரி உன்னோட இந்த குரலில் நீ இப்படி பாடுற சமயத்தில் பிரச்சனை ஏற்படும், உன்னையே கைது பண்ணிடுவாங்க, நீ பாடாத இருமா பரவாயில்லன்னு சொல்லும் பொழுது அமைதியாக அவங்க சொல்லுவாங்களா, நானும் நானும் ஒரு சிட்டிசன், ஸோ என்னோட கடமையும் இருக்குது, என்னால் முடிஞ்சது என்னுடைய குரல் மூலமாக இசை மூலமாக என்னுடைய வந்தனத்தை நான் நாட்டுக்கு நிச்சயமாக செய்வேன்னு சொன்ன அவங்க அவங்களுடைய குரல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டதுன்னு வானொலியில் நியூஸ் சொன்னதுக்கு உடனே ஆடுவோமே பள்ளு பாடுவோமேன்னு அவங்களுடைய குரல் தான் ஒலிச்சுது. அந்த பெருமை தான் எப்பவுமே அவங்க சொல்லின்னு இருப்பாங்க. அந்த குடும்பத்திற்கு அவங்களுடைய பங்களிப்பு, கான்ட்ரிபியூஷன் இருக்கே, அது வார்த்தையில் அடங்காது. குழந்தைகளுக்கு பாலூட்டுவதும் சோறூட்டுவதும் நீராட்டுவதும் பெண்தான். தன்னம்பிக்கையும் தைரியமும் விடாமுயற்சியை ஊட்டுவதும் பெண்தான். பதமாக குடும்பத்தினருக்கு மாவாட்டுவதும் பெண்தான். இதமாக குழந்தை தூங்கறதுக்கு தாலாட்டுவதும் பெண்தான். எப்பவா இருந்தாலும் உதவிக்கரத்தை அஞ்சாமல் நீட்டுவது பெண். எதிர்மறை எண்ணங்கள், தீய சக்திகள் இதெல்லாத்தையும் ஓட்டுவதும் பெண்தான். பாசிட்டிவிட்டி அப்படின்ற ஒரு உன்னதமான விஷயத்தை கூட்டுவது பெண்தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, டிசிப்ளின், நல்ல குணங்கள், அன்பு, பண்பு, இதை எல்லாத்தையும் வாழ்ந்து காட்டுவதும் பெண். அது எந்த துறையாக இருந்தாலும் சரி, எது செய்தாலும் சரி, ஒரு முழு மூச்சோட வையகத்தில் ஜெயிச்சு காட்டுவதும் பெண் தான் அப்படின்றத இங்கே நான் சொல்லிக்கிறதுல ரொம்ப ரொம்ப பெருமை அடைகிறேன். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து ஒரு சின்ன மாற்றம், அரிது அரிது ஒரு பெண்ணாக பிறத்தல் அரிது அப்படின்னு நான் நினைக்கிறேன். எத்தனையோ புண்ணியம் பண்ணியிருந்தாதான் ஒரு பெண்ணாக பிறக்க முடியும். அது ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு விஷயம். பெண்மையிலேயே அன்பு கலந்திருக்கிறது, பண்பு கலந்திருக்கிறது, கண்ணியம் கலந்திருக்கிறது, அதில் உற்சாகம் இருக்கிறது, உத்வேகம் இருக்கிறது, அதில் கடமை உணர்ச்சி இருக்கிறது, தாய்மை அப்படின்ற ஒரு உன்னத ஸ்தானம் இருக்கிறது, தியாகம் இருக்கிறது, வளைஞ்சு கொடுக்குற ஸ்வபாவம் இருக்கிறது, பொறுமை இருக்கிறது, இனிமை இருக்கிறது. இன்னும் சொல்லிக்கொண்டே போலாங்க, எத்தனையோ நற்குணம் அதில் இருக்குது. எப்பவுமே நம்ம பெண்ணை பற்றி சொல்கிறோன்னா அவங்க ரொம்ப மிருதுவானவங்க இல்லையா? பெண்களை பற்றி சொல்லணும்னா ஒரு மலருக்கு ஒப்பிடுறது, வெண்ணிலவுக்கு ஒப்பிடுறது, மங்களகரமாக இருக்கிற அந்த பொண்ணு குத்து விளக்கு மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க, தென்றல் காற்று மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பெண்ணுக்கு இன்னொரு பக்கமும் இருக்குது, அந்த பூவுக்குள்ள ஒரு பூகம்பமும் இருக்குது, ஒரு புரட்சியான ஒரு சைடு இருக்குது அந்த பெண்ணுக்கு. அந்த தென்றல் காற்றுக்குள்ள ஒரு புயல் காற்றும் இருக்கிறது. அந்த பெண்ணுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, ஒரு அசாத்தியமான ஒரு ஸ்ட்ரெங்த், சக்தி. ஏன்னா பெண்ணே வந்து நம்ம சக்தின்னு சொல்றார் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். பெண்மை வெல்க என்று கூத்திடுவோம் அடா, மீரா மேடம் சொன்னாங்க, திருப்பியும் சொன்னா தப்பில்லை. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம், தாதரென்ற நிலைமை மாறி ஆண்களோடு பெண்களும் சரிநிகர் சமானமாக வாழ்வோம் இந்த நாட்டிலே. எது உங்க மனசு சரின்னு சொல்றதோ அதை தைரியமா அதை செயல்படணும் அப்படின்றத தான் நான் சொல்ல விரும்புகிறேன். இது இந்த இந்த அற்புதமான மேடையில் திறமைசாலிகள் எல்லாம் அவர்களுடைய பேச்சையும் கேட்க எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்கிறது. இந்த Kalyanamalai டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ் முன்னாடி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்து சண்டே சண்டே எல்லாரையும் எழுப்புற, என்னுடைய குரல் மூலமாக எல்லாரையும் நான் வந்து எழுப்புற அந்த ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்த Kalyanamalai குழுவினருக்கு என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி நித்யஸ்ரீ. ஆக்சுவலாக அவங்கள்ட்ட ரெண்டு மூணு கேள்வி கேட்கணும்னு நினச்சிட்டேன். ஆனால் எனக்கு பேசுறதுக்கு தான் நல்லா வருமே தவிர பாட்டை பற்றி நிறைய தெரியாது. இன்னொரு ஸ்ரீ கேட்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க ரொம்ப நிறைய விஷயங்கள் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்காங்க.
எப்போவுமே இந்த பாரம்பரியம் மிக்க குடும்பத்தில் பிறக்கிறத வந்து ஒரு வரம் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. உங்களுக்கு என்னங்க, உங்கள் பாட்டி பாடுவாங்க, உங்கள் அம்மா பாடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து எவ்வளவு பூனோ அவ்வளவும் பேன், எவ்வளவு வரமோ அவ்வளவுக்கு அவ்வளவு டிஸ்அட்வான்டேஜும் கூட. நீங்களும் அதை உணர்ந்திருக்கீங்களா?
எல்லாத்துலேயுமே அட்வான்டேஜஸும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜஸும் இருக்குது. பாசிட்டிவ் சைடில் எனக்கு அட்வான்டேஜஸ் தான் நிறையன்னு நான் சொல்கிறேன். ஒரு அறிமுகத்துக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு ஃபீல்டில் வந்து ஒரு ஐடென்டிட்டிக்கு நிஜமாவே அது ஒரு பெரிய பலம் தான். இன்னாருடைய பேத்தி, பட்டம்மா அம்மாவோட பேத்திப்பா அவங்க பாட போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிடும். அதனால் வந்து நிச்சயமாக அதுவும் ஒரு மனசுக்கு வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு இசை குடும்பத்தில் பிறந்திருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய பலம் தான். பட் என்னோடய கன்க்ளூஷன் என்னென்னா, எதுவாக இருந்தாலும் சரி, அது இசை குடும்பத்துலேருந்து வந்தாலும் சரி, இசை குடும்பத்தில் பிறக்காத ஒரு ஒரு சாமானியப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்த பாடகர் பாடகியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஃபைனலாக மேடையில் சரியாக பாடலைன்னா எதுவும் பருப்பு வேகாது.
பெண்மையை போற்றுவோம் கல்யாண மாலை சிறப்பு நிகழ்ச்சியில் தன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வருகிறார் திருமதி பூர்ணிமா பாக்யராஜ் அடுத்த வாரம்.
கல்யாணம் ஆகி ஒரு ரெண்டாவது நாளே நான் வந்து என்னை வேலைக்கு வர சொல்லிட்டாங்க. என்னென்னா ப்ரொடக்ஷன் பார்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க. ப்ரொடக்ஷனுக்கும் எனக்கும் சம்மந்தமே இல்லை. நான் பணம் வாங்கி தான் எனக்கு பழக்கம், கொடுத்தே பழக்கம் இல்லை.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் kalyanamalai டாட் காம்.
நெய்னா இப்படி இருக்கணும்.
ஆச்சி நெய் மாதிரி இருக்கணும்.
ம்.
Are you seeking a life partner? Get your matches immediately. Call Kalyanamalai nine eight four zero eight nine one three zero zero or nine eight four zero eight nine one five zero zero.
Kalyanamalai Kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.